செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவனுடைய இல்லத்திற்கு இந்த வராகியானவள் நேற்று சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்திருந்தது. நான் எதற்காக முதலில் அங்கு சென்றேன், அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதனால் என்று இந்த செய்தியினை இந்த வராகி அம்மா உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கின்றேன் என்பதை அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். நான் சொல்லி முடிக்கும் போது இந்த செய்தி உனக்கு கொண்டு வந்ததற்காக இந்த வராகியினுடைய நோக்கம் என்னவென்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, முதலில் அம்மாவின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த தாயான காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்துவது கிடையாது. காரணங்கள் இல்லாமல் எதையுமே உனக்கு நான் சொல்வதும் கிடையாது என் பிள்ளையே. அதனால் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கானது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொண்டு கேட்டால் நிச்சயமாக இந்த தாயின் அன்பினை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு கண்ணீர் வர வேண்டும் என்று உன்னுடைய பலகீனம் என்னவென்பதையும் தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீரை சிந்த வைத்தார்கள். என் தங்கமே, அவர்களின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் காயப்படுத்தியது, வேதனையும் படுத்தியது. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டே நிற்கும், இதுதான் உன்னுடைய பலன் என்று இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் அல்லவா? அதனால்தான் இவர்கள் அவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட நினைத்து விட்டார்கள். மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட உன்னுடைய கண்ணீரை அவர்கள் நிறைவேற்றியும் மகிழ்ச்சியாக காண்பதுதான் அவர்களுக்கு மிக பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. உனக்கு மிக பெரிய நம்பிக்கை கொடுத்து மிக பெரிய துரோகத்தை உன் பின்னால் இருந்து கொண்டே உன் முதுகில் குத்தியது போல உனக்கு செய்தவர்கள் உன்னோடு இருக்கும்போது ஒரு பேச்சும் உன்னை பற்றி மற்றவரிடம் பேசும் போதும் வெவ்வேறு பேச்சுதனமாகத்தான் இவர்களின் நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வரும் போது இவர்களோடு நாம் இத்தனை காலமும் உண்மையோடு அன்போடு பழகியிருந்தோமோ என்று என் குழந்தை நீ மனதில் மிகுந்த வேதனை ஏற்பட்டது. என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள்தனம்தான் நினைத்து நான் இவ்வளவு நம்மோடு இருந்து செய்திருக்கிறார்கள். ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாளாக நாம் இருந்து விட்டோமே என்று நான் என் பிள்ளை நினைத்து கண்ணீர் வடித்திருக்கின்றாய். நமக்கு மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளாமல் என்ன பேசினாலும் உடனே அவர்களை நம்பிவிடுகிறோமே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை நன்றாக புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, இவ்வளவு காலமாக என் பிள்ளை நீ யோசிப்பதையும் வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கும் போது அதில் ஏதாவது ஒரு தீர்வினை உனக்கு தர வேண்டும் அல்லவா? இதில் ஒரு நல்ல முடிவு உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனை எண்ணிக்கொண்டுதான் அம்மா உன்னை தேடி வரும்போது முதலில் உன்னை கண்ணீர் இந்த சிந்த வைத்தவர்களை பார்த்து என்னவென்று கேட்கலாம் என்று அங்கே சென்றிருந்தேன். இவ்வளவும் மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதையும் அவர்களுக்கு சொல்லிவிட்டு வரலாம், அவர்களுக்கான எச்சரிக்கையை கொடுத்துவிட்டு வரலாம் என்றுதான் உன் அம்மா அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு சென்று நான் கண்ட காட்சி என்ன தெரியுமா? என் குழந்தை, கவனமாக கேள். அப்போதுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்து இந்த செய்தியினை சொல்வதற்கான காரணத்தையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, அடுத்தவர்களின் வாழ்வில் செய்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நான் அங்கு சென்றிருந்த போது அங்கு நடந்து கொண்டிருந்த காட்சி என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பமாக இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்கள், நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்கு திரும்ப திரும்ப வரும் என்பதையும் உணராமல் செய்துவிட்டு இப்போது வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்று நமக்கே திரும்பி கொண்டிருக்கின்றது. எதையெல்லாம் செய்து மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைத்தோமோ அதையெல்லாம் இப்போது நம் வாழ்க்கையில் நடந்து நம்முடைய கண்ணீரை அங்கே வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எதுவும் அறியாமல் நம் மீது உண்மையான அன்பினை செலுத்திய ஒருவருக்கு நாம் செய்த துரோகம் நமக்கு நிச்சயமாக தண்டனையாகத்தானே கிடைக்கும். அதை ஒருபோதும் தடுக்க முடியாதல்லவா? நாம் செய்த பாவத்திற்காகவும் பலனைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இனிமேலாவது இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் ஒருபோதும் நீ செய்துவிடக்கூடாது. செய்யும் போது தெய்வத்தின் மீது பயமில்லாமல் போய்விட்டதே. இப்போது தெய்வம் நம் வாழ்க்கையில் நமக்கான தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கதே. இதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் தினம் தினம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்குமே. இந்த பாவத்தை நாம் எங்கு சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்த துரோகத்திற்கு உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும் என்று அவர்கள் அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள்.
நானாகவே அங்கு அவர்களை பழி வாங்குவதற்கும் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் சென்றிருந்தேன். ஆனால் அதற்கு வழியில்லாமல் அவர்களே அவர்களின் மனதிற்குள் மிக பெரியதொரு திருப்பத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அவர்களின் மனதிற்கு மிக பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கின்றது. அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதையும் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் நாம் எந்த தவறுகளும் செய்துவிடக் கூடாது. அப்படி செய்தோம் ஆனால் தெய்வம் நம்மை ஒருபோதும் விட்டு விடாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். எல்லா தவறுகளையும் யாரேனும் செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழிவாங்கி இருந்தால் கூட பரவாயில்லை. எந்த தவறுமே செய்யாமல் நம் மீது உண்மையான அன்பும் நாம் செய்கின்ற வார்த்தைகளுக்கு நம்பிக்கை கொடுத்தவர்களுக்கும் நான் இத்தனை துரோகத்தை யோசிக்காமல் செய்து விட்டோமே என்று அவர்கள் அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த கண்ணீர் இதுவும் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகமா என்று சந்தேகத்தோடுதான் அம்மா அதையும் நன்றாக யோசித்து பார்த்து விட்டேன். ஆனால் என் பிள்ளை எல்லா சோதனையும் நான் செய்து முடித்துவிட்ட பிறகுதான் அவர்களை பற்றிய உணர்ந்து இந்த உண்மை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் திருந்துவதற்கான ஒரு காலகட்டம் உண்டு. ஆனால் திருந்துவதற்கான வாய்ப்புகளை தெய்வம் கொடுக்கும் போது திருந்தவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் வாழ்நாள் முடியும் வரை இந்த பாவத்தை சுமந்து கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நாம் தவறுகள் செய்தது இயல்புதான். தவறான பாதையில் செல்வது மனிதருடைய இயல்புதான். ஆனால் அது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு அந்த பாதையிலிருந்து மீண்டு வந்து விட வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் யார் தடுத்தாலும் நிறுத்திவிட முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அதை நடக்காமல் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால்தான் என் பிள்ளை தெய்வம் இன்று அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் உன் வாழ்க்கையில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் உன்னிடத்தில் மன்னிப்பையாவது கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கான கால சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகள் சற்றாவது குறைந்து விட வேண்டும் அல்லவா? அடுத்த அடுத்தவர்களின் வார்த்தைக்கு நீ உன் மனதளவில் மிக பெரியதொரு ஏற்படுத்தி கொண்டாய். இனிமேலும் இந்த பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அவரவர் செய்கின்ற பலன் அவரவருக்கு தண்டனை உணர்ந்து கொண்டு தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு தாம் செய்த தவறுகளை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் தப்பித்ததோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பையும் நான் செய்த தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் யார் ஒருவர் தெய்வம் நமக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை செய்கின்றார்களோ அவர்களின் காலம் முழுவதும் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் பாவத்தை கழிக்காமல் வாழ்க்கையில் மோட்சத்தை அடை அடைய இருப்பார்கள் என்பதையும் என் குழந்தை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. எந்த சூழ்நிலை நினைத்தும் நீ வருந்தாதே. தவறு செய்தவர் உன் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.